கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, திருக்காட்சி பெருவிழாவுக்கு பின் வரும் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, எபேசியர் மூன்று பதினேழிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது: அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் இருப்பதாக என்று சொல்லி. அன்பு என்பது என்ன? இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, அன்பே கடவுள் என்று. இந்த அன்பின் குணாதிசயங்களை பற்றி தான் கொரிந்தியர் புத்தகத்திலே பவுலடியார் மிக அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது, தீவினையில் மகிழாது, உண்மையில் மகிழும், அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும் என்று சொல்லப்படும். இதெல்லாம் அன்பினுடைய பல்வேறு முகங்களாக காட்டப்படுகின்றது. பொறுமை, இரக்கம், மன்னிப்பு, கருணை, கிருபை, இவையெல்லாம் அன்பினுடைய பரிணாமங்கள். இந்த அன்பு வெளிப்படுகின்ற பொழுது அது அரவணைப்பாக, ஏற்றுக்கொள்வதாக, அங்கீகரிப்பதாக, உடன் இருப்பதாக, உதவி செய்வதாக வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அன்பை நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இறைவன் அழைப்பை விடுக்கின்றார். இந்த அன்புக்கு முன்மாதிரி யார்? யாரை போல அன்பு செய்ய வேண்டும்? இயேசு இவர்களைப் போல அவர்களைப் போல அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி மாதிரி காட்டவில்லை. மாறாக தன்னையே முன்மாதிரியாக வைக்கின்றார். நான் உங்களை அன்பு செய்வதை போல. இயேசு எவ்வாறு நம்மை அன்பு செய்தார்? நமக்காக தன் நிலை விட்டு இறங்கி மனிதனாக வந்தார். நம் ஒவ்வொருவருக்காக தன்னையே இழந்து தன் உயிரையும் இரத்தத்தையும் கொடுத்து தன் இறப்பின் வழியாக நம் ஒவ்வொருவரையும் மீட்டு கொண்டார். நமக்காக அனைத்தையும் இழக்க முன் வருகின்ற அன்பு. இத்தகைய அன்பை போல நாமும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்பது இயேசுனுடைய கட்டளையாக இருக்கின்றது.
இந்த அன்பை நமதாக மாற்றுகின்ற பொழுது வெறும் சொல் அளவில் அல்ல, மாறாக இது செயல் வடிவம் பெறும். எப்போது? இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு முன்மாதிரி காட்டியிருப்பதை போல பலவற்றை கற்பித்த இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். அன்பின் வெளிப்பாடு. இந்த பரிவு வெறும் பரிவாக மட்டும் நின்றுவிடவில்லை, மாறாக அது செயலாக மாறுகின்றது. அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றார். இப்படி ஆசைப்படுகின்ற கடவுள் இயேசு அந்த ஆசையை நிறைவேற்ற சீடர்களை பயன்படுத்துகிறார். நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்கின்றார். நான் உங்களையும் இந்த மக்களிடத்தையும் அன்பு செய்கிறேன், என்னிடம் இருக்க நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சீடர்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கின்றார். எப்படி? தன்னுடைய இரக்கச் செயலின் வழியாக. அன்பு சகோதரமே, இதோ இன்று அன்பு குறைபட்டு போயிருக்கின்றது. இந்த அன்பு குறைபட்டு போனனாலே பொறாமை, போட்டி மனப்பான்மை, சஞ்சலங்கள், காமம், இச்சை, பிறரை துன்புறுத்துவது, பிறரை தன் வாழ்வுக்காக பயன்படுத்திக் கொள்வது, பிறரை ஏறி மிதித்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது, இதெல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. காரணம், அன்பு குறைந்து போயிற்று. அன்பு குறைந்தனாலே குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், ஏற்றத்தாழ்வுகள், ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைகள், கணவன் மனைவியிடையே, பிள்ளைகள் பெற்றோரிடையே எத்துணை பாகுபாடுகள், வேறுபாடுகள். காரணம், அன்பு குறைந்து போயிற்று. இந்த சூழ்நிலையிலே அன்பை முழுமையாக நமக்கு சொல்லி காட்டி அன்பின் வடிவமாக வந்த இயேசு நாமும் அன்போடு வாழ அழைக்கின்றார். ஏனெனில் அன்பு செய்வோரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகின்றார். நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை நாம் போடுகின்ற சிலுவை அடையாளத்தினாலோ அல்லது நாம் தரித்துக் கொள்கின்ற உடையினாலோ அல்லது நான் ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டுக்கு செல்வதாலோ வெளிப்படுத்தி காட்டுவதை விட என்னுடைய சொல்லாலும் செயலாலும் அன்றாட நிகழ்வுகளிலே நான் பிறரை அரவணைத்து ஏற்றுக்கொண்டு செவிமடுத்து உதவி செய்து உடனிருந்து காயங்கள் ஆற்றி கரம் பிடித்து நடத்துகின்ற மக்களாக இருந்தோமெனில் நாம் இயேசுவின் பிள்ளைகளாக இருப்போம். இயேசுவின் அன்பின் முகங்களாக இந்த உலகிலே நாம் பரிணமிப்போம். அத்தகைய அருளை கேட்போம். அன்பு ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நான் உம்முடைய அன்பை சுவைப்பதை போல அந்த அன்பை பிறருக்கு கொடுக்கின்ற மகனாக மகளாக வாழ என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன், உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன், உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.